இந்த புதிய நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 13வது வசனம். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு நாயின் ஊருக்கு போனார். அங்கு ஒரு சம்பவத்தை அவர் பார்க்கிறார். ஒரு இளம் விதவையான தாய்க்கு ஒரே மகன், அவன் இறந்து போனான். அவனை அடக்கம் பண்ணும்படியாக கொண்டு செல்லுகிறார்கள். அந்த வேளையிலே அந்த தாய் மிகவும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருப்பதை பார்த்ததும் இயேசு அவள் மேல் மனதுருகினார். ஆம், மனதுருகி அவளை பார்த்து சொல்கிறார், அழாதே என்று சொன்னார். அந்த நிலையை பார்த்து மனதுருகினார். அவளை ஆறுதலாய் சொன்னதோடு விட்டு விடாமல் கிட்ட வந்து அந்த பாடையை தொட்டார். தேவன் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தினார். வாலிபனே எழுந்திரு என்று சொன்னார். உடனே மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினார். உயிர்த்தெழுதலின் வல்லமையை கர்த்தர் அனுப்புகிறார். அந்த வார்த்தையின் மூலம் சுகத்தை கொடுக்கிறார்.